ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நம்ம பார்க்க போகிற உண்மை சம்பவம் வேலூரில் நிகழ்ந்த ஒன்றாகும். சில மாதங்களுக்கு முன்பு நிகழ்ந்தது. வேலூரைச் சேர்ந்த வளவன் 50 வயது நிறைந்தவர். அவருக்கு மனைவி புவனேஸ்வரியும் கல்லூரிக்கு போகிற ஒரு பையனும் இருந்தாங்க. வேலூரில் எலக்ட்ரிக்கல் ஷாப் ஒன்று வச்சுருந்தார் வளவன். ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல், மற்ற எலக்ட்ரீஷியன் எல்லாம் கூட வந்து அங்கே தான் வாங்கணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய ஷாப்பு அது. வியாபாரமும் நல்லா நடந்தது, பணப்புழக்கம் நல்லா இருந்தது. அதனால் சொந்தமாக வீடு ஒன்று வாங்கணுன்றது அவருக்கு எண்ணம். அதற்கான முயற்சிகளையும் செய்துக்கிட்டு வந்தார். அதுக்கு பலனும் கிடைச்சது. 4 வருஷமாக கட்டி முடித்து 4 வருஷமாக ஆன புதிய வீடு ஒன்று விலைக்கு வந்தது. போய் பார்க்குறாரு, பேசி முடிக்கிறாரு. இவரை கண்ட உடனே அந்த ஹவுஸ் ஓனருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இவரும் அவரும் நண்பர்கள் மாதிரி பழகிட்டாங்க. அதுக்கப்புறம் இவருக்கே விலைக்கு விற்றுட்டார். அவர் ரிட்டையர்டு ஆசிரியர். அவர் வீட்டுக்கு அருகருகே 2 வீடு ஒன்றா கட்டினார், ஒரே மாதிரி. ஒன்று அவருக்கு மகனுக்கு, ஒன்று இவருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. வீடு கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் பண்ண உடனேயே மனைவி இறந்து போயிட்டாங்க. உடல்நலம் பாதிக்கப்பட்டு இறந்துட்டாங்க. அதனால் மனசு வெறுத்து போன அவர், நமக்கு ஒரு வீடு போகிறோம், மகன் அது நமக்கு பின்னாடி அவன் எடுத்துக்குவான், 2 வீடு எதுக்குன்னு சொல்லி விலைக்கு பேசிக்கிட்டு இருந்தார். அந்த வீட்டை தான் வளவன் விலைக்கு வாங்கினார். அந்த வீட்டை நல்ல விதமாக முடிச்சுக்கிட்டு வளவன் அதில் ஃபேமிலியோடு வசிச்சுக்கிட்டு வந்தார். வளவனுக்கு வீட்டை விற்ற ஆசிரியர், அதாவது ஓய்வு பெற்ற ஆசிரியருக்கு ஒரே மகன். அவர் பெயர் மனோகர். திருச்சியில் தனியார் கம்பெனியில் வேலை பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்பா இருந்தவரெலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் வந்து அந்த ஆசிரியர் ஒரு வருஷத்துக்கு முன்னே உடல் நலம் பாதிக்கப்பட்டு இறந்து போயிட்டார்.
இறுதி சடங்கு செய்யறதுக்கு வந்த மனோகரன் இங்கேயே தங்கிட்டார். வேலையை ராஜினாமா பண்ணிட்டார். சொந்த வீடு இருக்குது, அதனால் இங்கேயே இந்த தங்கிறதுக்கு முடிவு எடுத்துட்டார். மனோகருக்கு கல்யாணமாகி அப்பாவியான ஒரு மனைவி, பிரபான்னு பேர். அப்பாவினாலும் ரொம்ப அப்பாவி அவங்க. கணவன்கிட்ட அடி உத வாங்கிக்கிட்டு அப்படியே அடக்க ஒடுக்கமாக இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு முரடன் அந்த மனோகர். குழந்தை இல்லை, 45 வயசு ஆச்சு. மனோகருக்கு வளவனையும் அவர் குடும்பத்தையும் கண்டாலே பிடிக்கல. எங்கள் அப்பாவை ஏமாற்றி வாங்கிட்டீங்க இந்த வீட்டை அப்படின்னு சொல்லி நேருக்கு நேராகவே கேட்டார். ஏப்பா உங்கள் அப்பா சின்ன குழந்தையா ஏமாற்றி வாங்கிறதுக்கு? அவர் தான் சம்மதப்பட்டு கொடுத்தாரு, நாங்கள் விலைக்கு வாங்கினோம், முறைப்படி வாங்கிட்டோம், இதில் என்ன தப்பு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்குறாரு வளவன். எங்கள் அப்பா கிட்ட நீங்கள் என்ன விலை கொடுத்து வாங்குனீங்களோ அதை விட அதிக விலை கொடுக்குறேன், எனக்கு திருப்பி கொடுத்துருங்க, அந்த வீடு எங்கள் அப்பா கட்டின வீடு எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு தகராறு பண்ண ஆரம்பித்தார். முடியவே முடியாதுன்னு மறுத்துட்டார் வளவன். பல முறை கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரே தொந்தரவாக போச்சு வளவனுக்கு. அது மட்டும் இல்லைங்க, நண்பர்கள் உறவினர்கள் எல்லாரையும் தூண்டி விட்டு அவங்களையும் விட்டு கேட்க சொன்னார். ஏங்க அவன்தான் கேட்குறானு, விலை அதிக லாபம் வருது இல்லை உங்களுக்கு, லாபத்துக்கு தானே விற்கிறீங்க, இதில் திருப்பி கொடுத்தா என்ன தப்பு அப்படின்னெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் கராராக வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டார், அதெல்லாம் முடியாது அப்படின்னு. இதனால் கோபமான மனோகர் அதிக தொந்தரவுகளை கொடுக்க ஆரம்பித்தார். அதாவது இவங்க வீட்டு பக்கம் குப்பைகளை கொட்டுறது, சாக்கடையை திருப்பி விடுறது, தண்ணீர் குழாயை வந்து அடைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ண ஆரம்பித்தார். அது இல்லாமல் போகும்போது வரும்போதெல்லாம் யாரையோ பேசுகிற மாதிரி அசிங்க அசிங்கமாக மனோகர் திட்ட ஆரம்பித்தார். இதெல்லாம் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு ஏதோ புத்தி இல்லாத பண்ணுறான் அப்படின்னு வளவன் பொறுமையாக இருந்தார். இதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பித்தார் தெரியுமா? கோழி கழிவுகள், அழுகுன முட்டைகள் இதெல்லாம் கொட்ட ஆரம்பித்தார். இதனால் துர்நாற்றம் வீசி வீட்டுக்குள்ளேயே உட்கார முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. இதுக்கு மேலேயும் பொறுக்க முடியாதுன்ற ஒரு கட்டத்தில் அவர் போலீஸில் புகார் பண்ணலான்னு கிளம்பிட்டார் வளவன். ஆனால் அவருடைய மனைவி தான் தடுத்துட்டாங்க. வேண்டாங்க, அவசரப்படாதீங்க, பிரச்சனை முத்தி போய் பெருசாகிடும், நம்ம வந்து நிரந்தரமாக இங்கே வசிக்கணும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு தடுத்துட்டாங்க. அதனால் அவரும் மனசு மாறி உட்காந்துட்டார்.
ஆனாலும் நாளுக்கு நாள் மனோகருடைய அட்டகாசம் அதிகமாகிட்டே போச்சு. இரவில் குடிச்சிட்டு வந்து வளவன் வீட்டை பார்த்து உடனே இந்த வீட்டை எனக்கு விற்கலைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சத்தம் போட ஆரம்பித்தார். வளவன் தவிச்சு போயிட்டார். இந்த மனோகரை எப்படி சமாளிக்கிறதுன்னு அவருக்கு புரியல. இந்த மாதிரி சமயத்தில் தான் அந்த துயர சம்பவம் நிகழ்ந்தது. மனோகர் இதே டென்ஷனில் பைக்கில் போகும்போது விபத்துக்குள்ளாகி லாரியில் மோதி நினைவு இல்லாமல் போய் கோமாவுக்கு போய் 4 நாள் ஆஸ்பத்திரியில் இருந்து இறந்து போயிடுறார். மனோகருடைய இறுதி காரியங்களெல்லாம் நல்ல விதமாக முடிஞ்சுது. ஒரு நாள் நள்ளிரவில் தூங்கிட்டு இருக்கும்போது வளவன் வீட்டுக்குள்ளார சாக்கடை நாத்தம் அடிக்க ஆரம்பிச்சுது. எங்கேருந்து வருதுன்னு புரியல. 3 பேருமே விழிச்சிக்கிட்டாங்க நாத்தம் பொறுக்க முடியாமல். எல்லா இடமும் போய் பார்க்குறாங்க, ஒன்றுமே இல்லை. வெளியிலேருந்து வருதான்னு பார்க்குறாங்க. கதவு திறந்து போய் வெளியில் போனால் ஒன்றுமே இல்லை, ஸ்மெல்லே இல்லை, நல்லா இருக்குது. வீட்டுக்குள்ளே தான் அடிக்குதுன்னு சொல்லி சாக்கடை வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையேன்னு சொல்லி பார்க்குறாரு. வேறு வழி கண்டுபிடிக்க முடியாமல் சாம்பிராணி புகை போட்டு ஊதுவத்தியெல்லாம் ஏற்றி வச்சு பார்க்குறாரு. அப்படியும் அந்த நாத்தம் குறையில. கரெக்டாக 2 மணி நேரம் இருந்தது. அதுக்கப்புறம் தானாகவே நின்று போச்சு. ரெண்டாவது நாள் அதே மாதிரி நாத்தம் அடிச்சுது. ஆனால் 2 மணி நேரம் இல்லை, கொஞ்ச நேரம் இருந்து அடங்கி போச்சு. மூன்றாவது நாள் பார்த்திங்கன்னா அழுகுன முட்டை ஸ்மெல்லு, வாந்தியே வருது அவங்களுக்கு, குமட்டுது. அந்த அளவுக்கு நாற்றம் பொறுக்க முடியல. இதுக்கு என்ன காரணம்னு யோசனை பண்ணுறாரு. வெளியில் பார்த்தா இல்லை, வீட்டுக்குள்ளே தான் அடிக்குது. காரணம் கண்டுபிடிக்கவும் முடியல. இந்த நிலைமையில் அவர் வந்து வளவனுக்கு ஒரு யோசனை வருது. ஏன் வந்து நம்ம ஆவி உலக ஆராய்ச்சி மையத்தினுடைய உதவியை நாடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறார். அவருக்கு ஒரு சந்தேகமும் வருது. அதாவது இறந்து போன மனோகருடைய ஆத்மா ஏதாவது பண்ணுமோ அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம். எதுக்கும் போய் கேட்டுடுவோம் அப்படின்னு காலையில் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறார். அந்த தேதிக்கு சென்னைக்கு கிளம்பி வந்துட்டார் வளவன். அவரை சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறேன். நாங்கள் அதாவது வளவன் சந்தேகப்பட்டது சரிதான் அப்படின்னு உறுதிப்படுத்தினார் சித்தர். ஏனென்றால் அந்த வீட்டை வந்து திரும்ப வாங்கணுன்ற எண்ணம் பலமாக இருந்தது மனோகருக்கு. ஆனாலும் வளவன் கொடுக்க தயாராக இல்லை. இது சம்பந்தமாக மனசில் ஒரு வக்கரமான போக்கு உருவாயிடுச்சு. அந்த மன வக்கரம் வந்து இறந்த பிறகும் மாறலை, ஆத்மாவும் சாந்தி அடையலை, அதனால் வந்து மாறலை. இதுதான் காரணம்னு கண்டுபிடிச்சி சொன்னார்.
வளவன் உண்மையிலே பயப்படலைங்க. ஏனென்றால் அவர் எதிர்பார்த்தது அதுதானே. அது வந்து சரி பண்ணி கொடுங்க ஐயா, நீங்கள் தான் எனக்கு பொறுப்பு ஏற்றுக்கணும், நீங்கள் சரி பண்ணி கொடுங்க, என்ன சொன்னாலும் செய்கிறேன் அப்படின்னார். உடனே சில பரிகாரங்கள் செய்ய சொன்னார், சில பூஜை முறைகள் சொன்னார். அதெல்லாமே அவருக்கு எழுத்து மூலமாக கொடுக்கப்பட்டது. எல்லாத்தையும் முறையாக செய்தார். செய்த பிறகு படிப்படியாக இந்த நாற்றங்க அடிக்கிறதெல்லாம் நின்று போச்சு. வேலூர்லேருந்து 3 மாதம் கழித்து திரும்பி வந்து நன்றி சொல்லிட்டு போனார். பழங்கள் பூக்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுட்டு நன்றி சொல்லிட்டு போனார் அவர். நடுவில் நடுவில் எபிசோடு கட் ஆகுது, என்ன காரணம்னு பல பேர் கேட்குறாங்க. சில பேர் காரணத்தை ஊகிச்சிடுறாங்க. திருவாரூர் பக்தவச்சலம் ஒரு பதிவு அனுப்பியிருக்காரு, அதை இங்கே பதிவிடுறேன். அதிலிருந்தே காரணத்தை நீங்கள் புரிஞ்சு கொள்ளலாம்.
ஐயா வணக்கங்க. நான் திருவாரூர்லேருந்து பக்தவச்சலம் பேசுகிறேன். ஐயா, நம்ம சேனல் ஆரம்பித்து நிறைய விஷயங்கள் அறிவுரைகள் சொல்லியிருக்கீங்க. சொல் ஒழுக்கம், செயல் ஒழுக்கம், எல்லாத்த விட அன்னதானம். அன்னதானம் உங்களுடைய அறிவுரையை கேட்டு இன்றைக்கி வந்து உலகம் முழுக்க உள்ளவங்கெல்லாம் அன்னதானம் பண்ண ஆர்வமாக பண்ணுறாங்க. எனக்கு வந்து ஏன் சின்ன வயசுலேருந்து கடவுள் பக்தி ஜாஸ்தி, மரணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை தொடருதுங்கிறதுல அளவுக்கு அதிகமான நம்பிக்கை. ஆனால் பெரிய அளவில் தர்ம காரியங்களில் நான் ஈடுபட்டது கிடையாது. உங்களுடைய அறிவுரையை கேட்டு நான் நிறைய அன்னதானம் பண்ணேன். அதில் வந்து எனக்கு வந்து பொருளாதார ரீதியாக பெரிய பெரிய மாற்றங்கள் என் முன்னோர்களும் இறைவனும் கொடுக்காட்டி கூட மிகப்பெரிய ஆத்ம பலத்தையும் மகிழ்ச்சியும் மன நிறைவையும் கொடுத்துச்சு. அதெல்லாம் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. சமீப காலமாக உங்களுக்கு வந்து உடல்நல குறைவு அப்படின்னு சொல்லி நீங்கள் என்கிட்ட சொன்னதுலேருந்து எனக்கு மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த கலியுகத்தில் மக்களை நல்வழிப்படுத்துறது, தர்மத்தை தழைக்க செய்கிறது, ஒரு விழிப்புணர்வு தர்மத்து மேலேயும் முன்னோர்கள் நலன் வேண்டி மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதெல்லாம் நீங்கள் செய்கிற வந்து மிகப்பெரிய அளப்பரிய விஷயம். உங்களை மாதிரியே மகான்கள் வந்து நீண்ட காலம் வாழ்ந்தால் தான் இந்த பூமியில் சத்தியமும் தர்மமும் நிரந்தரமாக இருக்கும். உங்களுக்கு வந்து உடல்நல குறைவு ஏற்பட்டு நீங்கள் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டில் இருந்தீங்கன்னு சொன்னது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. 100 வயசு வரைக்கும் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். நான் வணங்குற குருமார்களையும் என்னுடைய இஷ்ட தெய்வத்தையும் பிரார்த்தனை செய்கிறேன் ஐயா.
படிப்படியாக உடல் நலம் தேறிக்கிட்டு வர்றேன். சித்தரையா தான் என்னை வந்து பிழைக்க வச்சாருன்னு சொல்லணும்.
இன்று காலை, அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 9 மணி இருக்கும், ஃபோன் அடித்தது. எனக்கு இன்ப அதிர்ச்சியாக இருந்தது எடுத்து பேசும்போது. அதாவது கோயம்புத்தூர் அன்னபூர்ணா ஃபுட்ஸ் உரிமையாளர் திரு வேலுமணி அவர்கள் எனக்கு நலம் விசாரித்தார். ஏனுங்க எபிசோடெல்லாம் வரல, தடுமாறுறீங்க, ஒரு தடவை நேரில் வந்து பார்த்தேன், முகம் ரொம்ப சோர்வாக இருந்தது, என்னங்க உடம்புக்கு அப்படின்னு நலம் அன்போடு விசாரித்தார். அந்த மாதிரி பல பேர் வந்து எனக்கு ஃபோனில் விசாரிக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த பதிவு. அதனால் இன்றைக்கி கேள்வி பதில் நிகழ்ச்சி இல்லாமல் தான் முடிக்கிறேன். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த நிகழ்ச்சியிலிருந்து கேள்வி பதில் கட்டாயம் இடம்பெறும் என்பதை தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.